ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். நவ கிரகங்களின் நல்லாசியோடு இந்த அற்புதமான பதிவை ஆரம்பிக்கின்றோம். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் சிம்ம ராசியில கேதுவுடன் இணைந்து ஒரு மாதிரியான பலன்களை எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. உலக அளவுலேயும் கொஞ்சம் பிரச்சனை, நம்ம இந்தியாவிலையும் சில பிரச்சனைகள், ஏன் குடும்பத்திலையும் சில குழப்பங்கள், இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் மங்கள காரகன், பூமி காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய செவ்வாய் பகவான் 29/7/2025 முதல் 13/9/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 47 நாட்கள் கன்னிராசியில சஞ்சாரம் பண்ண போறார். இந்த செவ்வாய் பகவான் மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் அதிபதி. அதே சமயம் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆகிய நட்சத்திரங்களுக்கு அதிபன். அந்த வகையில் 29/7/2025 முதல் 13/8/2025 வரைக்கும் சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். 14/8/2025 முதல் 2/9/2025 வரைக்கும் சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். அதுக்கப்புறம் 3/9/2025 முதல் 13/9/2025 வரைக்கும் செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திரம், அவரோட சொந்த நட்சத்திரத்திலே டிராவல் பண்றார். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவானோட சஞ்சாரம் கன்னி ராசியில இருக்கு. இந்த செவ்வாய் பகவானை திருப்திப்படுத்தணும் அப்படின்னா முருகப்பெருமான் வழிபாடு தான். கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம். அடுத்தபடியே ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். இந்த ஹிருதயம் சம்பந்தப்பட்ட வியாதி இருக்கிற பாருங்க, அவங்கெல்லாம் இந்த ஸ்லோகம் சொல்ல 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 ஆரோக்கியம் அதிகமாகும், ஆயுள் அதிகமாகும். ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். ஏன்னா நம்ம பூமியில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், கரெக்டாக பூமியில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆரோக்கியம் நமக்கு கிடைக்கணும், ஆயுள் அதிகமாகணும், நல்லபடியான ஒரு முன்னேற்றம் இருக்கணும்னா நம்ம செவ்வாய் பகவானை வழிபாடு பண்ணணும்னு இந்த ஸ்லோகம் சொல்லி. இப்போ இந்த செவ்வாய் பகவான் கன்னிராசியில இருந்துட்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறாருங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது ஆசீர்வாதங்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. இந்த வகையில் இந்த கன்னிராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய புத பகவானின் இடத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய செவ்வாய் பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறாருங்கிறத பற்றி இப்போ நம்ம தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான மகர ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா செவ்வாய் பகவானின் அதி அற்புதமான பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவானை நீங்கள் வழிபாடு பண்ணணும்னு நான் ஒவ்வொரு தடவையும் சொல்லுவேன். ஏன் முருகப்பெருமான் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். செவ்வாய்க்கிழமை உண்ணாவிரதம் இருங்கோ, செவ்வாய்க்கிழமை அன்னதானம் பண்ணுங்கோ, இதெல்லாம் ரொம்ப விசேஷம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு சுகாதிபதி லாபாதிபதி, லாபங்கள் எவ்வளோ வந்தாலும் சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த செவ்வாய் பகவானால தான் கிடைக்கும். உங்களுக்கு லாபம் எவ்வளோ வந்தால் என்ன பிரயோஜனம்? கோடிக்கணக்கில் லாபம் வந்து சுகங்களை அனுபவிக்க முடியல அப்படின்னா 10 சொந்த வீடு இருக்கும், வாடகை வந்துட்டு இருக்கும். ஆனால் இவன் இருக்கிறது ஒரு குடிசையில் இருப்பான், அதாவது வாடகை வீட்டில் இருப்பான் சாதாரணமாக. இவன் ஒரு சாதாரண ஒரு வாடகை வீட்டில் இருப்பான். ஏன்?
அனுபவிக்கணும், சுகங்களை அனுபவிக்கணும். அப்போ இந்த சுகாதிபதியும் லாபாதிபதி செவ்வாய் பகவான் உங்களுக்கு கிடைச்சது ரொம்ப அதிர்ஷ்டம். அப்போ இந்த 4, 11 கூடிய அதிபதி இதுவரைக்கும் உங்களுக்கு எங்கே இருந்தாலும் அஷ்டம ராசியில் இருந்தார். கிட்டத்தட்ட உங்களுக்கு 2-3 மாதம் டென்ஷன் டென்ஷன் டென்ஷன். ஒன்று வாழ்க்கை துணை மூலமாக டென்ஷன், இல்லைன்னா குடும்பத்தில் அண்ணன் தம்பிக்குழுக்குள்ள, ஏன்னா பிராத்திருக்காரகன் தான் இந்த செவ்வாய் பகவான். பிராத்ருனா உடன்பிறப்புகள், அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை, குடும்பத்தில் சண்டை, பாக பிரிவினை, ஏகப்பட்ட விஷயங்கள். ஏன்னா கலத்திர ஸ்தானத்துல இருந்தார், அப்புறம் அஷ்டம ராசிக்கு வந்தார், ஏகப்பட்ட டென்ஷன். அதுவும் அஷ்டம ராசியில் கேதுவுடன் வேற இணைஞ்சார், பயங்கர குழப்பம், உடம்பு ஆரோக்கியம் எல்லாமே உங்களுக்கு ஒரு டென்ஷன். இப்போ இந்த விலகி இப்போ எங்கே வர்றாருன்னா பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 9ஆம் இடத்துக்கு வந்துடுறார். 7, 8 செய்யாததெல்லாம் இப்போ 9ல் ஓரளவுக்கு நன்மைகளை செய்வார். 9ங்கிறது பரவாயில்லை, 7, 8 விட 9 பரவாயில்லை. 9ஆம் இடத்துல ஓரளவுக்கு நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பிதுரார்ஜித சொத்துக்கள் அந்த பாகப்பிரிவினைகள்லாம் உங்களுக்கு நல்லபடியாக முடியும். அப்படியே அழகாக அதுக்கேற்ற மாதிரி அந்த போர்ஷனுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் நல்லபடியாக முடிக்கும். அந்த பர்சன்டேஜ் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். அடுத்தபடியாக பிரயாணங்கள் உங்களுக்கு அதி அற்புதமாக கிடைக்கும். வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் இதெல்லாம் கிடைக்கும். லாபங்கள் குவியக்கூடிய ஒரு காலகட்டம். தந்தையார் வழி உறவினர்கள் அவங்களாம் ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. சித்தப்பா, பெரியப்பா, அவங்க பசங்க எல்லாருமே அவங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. சப்போர்ட்டிவ், அனுகூலம்னா இந்த இடத்துல சப்போர்ட். 29/7/2025 முதல் 13/8/2025 வரைக்கும் அஷ்டமாதிபதி சூரிய பகவானின் நட்சத்திர சாரமான உத்திரம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்ணுற உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருங்க, மற்றபடி பரவாயில்லை. ஏன்னா வேலை பளு அதிகமாகும். வேலை பளு அதிகமாகணும்னா நம்ம நேரத்துக்கு நேரம் சாப்பிட முடியாது. சாப்பாடு தான். ஏன்னா உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும்னா உணவு தான். உணவு ஒருத்தனுக்கு இல்லை அப்படின்னாலே அவ்வளோதான். எவ்வளோ இடத்துல எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா? இந்த கம்போடியாலெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஏகப்பட்ட பிரச்சனைகள். அப்போ அந்த உணவுக்காகத்தான் நம்ம வந்து எல்லா வேலைகளையுமே செய்கிறோம், ஜீவனம். அப்போ இந்த அஷ்டமாதிபதி சூரிய பகவான் நட்சத்திர சாரமான உத்திரம் நட்சத்திரத்தில் வரும்போது கொஞ்சம் வேலை பளு அதிகமாகும். அப்போ டயத்துக்கு அந்த உணவு கட்டுப்பாடு, உணவு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கு தான் சொன்னேன், மொத்தமாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. 14/8/2025 முதல் 2/9/2025 வரைக்கும் களத்திராதிபதி சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்ணுறார். சூப்பர். சந்திர பகவான் நட்சத்திரத்தில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்ணும்போது வாழ்க்கை துணை மூலமாக ஒரு சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நண்பர்கள் ஆதரவு கரம் நீட்டுவார்கள். அதுமாதிரி அக்கம்பக்கத்தினர் மூலமாக இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றம், தொழிலதிபர்களுக்கு வியக்கத்தக்க மாற்றம் எல்லாமே கிடைக்கும்.
கலைத்துறை, மகரம் அப்படிங்கும்போது கலைத்துறையில் இருப்பீங்க. ஏன்னா மகரத்துக்கு வந்து ராசிநாதன் சனீஸ்வர பகவான். அதனால் திரைக்கு பின்னால் வேலை செய்கிறவங்க தான் நிறைய பேர் மகர ராசியில் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு காலகட்டம், முன்னேற்றம். ரொம்ப நாளாக ஒரு 3 மாதமாக கிடைக்காத சில வேலைகள் இப்போ கிடைக்கும் உங்களுக்கு. 3/9/2025 முதல் 13/9/2025 4/11 குடைய அதிபதி செவ்வாய் பகவானின் சொந்த நட்சத்திரமான சித்திரை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணும்போது சுகங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வரும். சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்க போட்ட திட்டம் வெற்றி அடையும் இந்த காலகட்டம். 3/9 செப்டம்பர் 3லேருந்து செப்டம்பர் 13, இந்த 11 நாளில் உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கிடுவீங்க. அதேமாதிரி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. வெளியூரில் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். தொழிலில் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு, அதாவது சம்பள உயர்வு அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு. சீருடை பணியாளர்கள், காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் இதில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் எதிர்பார்க்கிற அந்த இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக கண்டிப்பாக கிடைக்கும். நல்லபடியான ஒரு முன்னேற்றம். இது வரைக்கும் கிடைக்கல. 3 மாசமாக அந்த ஃபைல் மூவே ஆகலை. பார்க்கலாம் பார்க்கலாங்கிறாங்க மேலதிகாரிகள். இப்போ உங்களுக்கு டக்குன்னு சக்ஸஸ் ஆகும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணணும்? செவ்வாயினாலே முருகன் தான் சுவாமி. செவ்வாயினாலே முருகன் தான். நீங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை உண்ணாவிரதம் இருந்து, அதாவது விரதம் இருந்து முருகப்பெருமான் வழிபாடு செய்து அன்னதானம் செய்யுங்க, அற்புதமான பலன்கள் கிடைக்கும். ஏன் அப்படின்னா நீங்கள் இருக்கிறது விரதம், சாப்பிடல, ஆனால் நீங்கள் கொடுக்கறது சாப்பாடு யாருக்கு? Needy people. So இந்த இடத்துல பாருங்க, 2 விஷயம் நடக்கிறது உங்களுக்கு. என்னென்னா, நீங்கள் சாப்பிடல, அனுபவிக்கலை, ஆனால் யாருக்கோ நீங்கள் வந்து அந்த நீடி பீப்புளுக்கு நீங்கள் சாதம் கொடுக்குறீங்க, சாப்பாடு. சூப்பர்ல. அப்போ உங்களுக்கு அந்த பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய, அந்த லாபத்தை அனுபவிக்கக்கூடிய, ஒரு சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு அருள் புரிவார். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே உங்கள் சுகாதிபதியும் லாபாதிபதியுமான செவ்வாய் பகவான் உங்களது பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து பாக்கியங்களை அதிகரிக்க செய்வார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.